கண்டபடி திட்டி போடுவேன். வாயில அப்புறம் சூனாமானான்னு தான் வரும் சொல்லிட்டேன் கேட்டுக்கோங்க. சும்மா என்ன எனக்கு என்ன வேலையே இல்லையா? எனக்கு வேலை உங்களை விட நீங்களாவது உங்கள் குடும்பம் உன் சொந்த பந்தத்தை மாத்திரம் பார்த்துக்கிட்டு இருக்க. எனக்கு தெரிஞ்ச வரை நான் ஒட்டுமொத்த தேசத்துக்கும் நான் அளந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவன். அப்போ வேலை உன்னைய விட எனக்கு தான் அதிகமாக இருக்கும்.
ஆமா சார்.
அப்போ இந்த வேலையெல்லாம் கெடுத்துட்டு உங்கள் முன்னாடி உட்காந்து நான் எதுக்கு இந்த மாதிரி குலைக்கணும்? இவ்வளோ வேகமாக குலைக்கிறேன்னா எனக்கு எவ்வளோ ஆதங்கம் இருந்தால் குலைப்பேன்
ம்.
ஆமாங்க சார்.
உண்ம சார்.
சொல்லுங்க பார்ப்போம். ஆதங்கம்னா நான் சம்பாதிக்க முடியலையேன்னு எனக்கு ஆதங்கம் கிடையாது.
ம். கஷ்டம்.
எனக்கு சம்பாத்தியமே வேண்டாம், ஒரு மயிறு வேண்டாம், எனக்கு எதுக்கு அது? நான் அதை வச்சுட்டு போய் நான் என்ன ஆட்டிக்கிட்டு தெரிய போறேன்னா? பொண்டாட்டி புள்ள குட்டி சொந்த பந்தம்னு நிற்கிறீங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பி மதிக்கணும், கூட பிறந்த அக்கா தங்கச்சி மதிக்கணும்னா கூட உன் கையில் நாலு காசு இருக்குன்னா தான் அவங்க திரும்பி பார்ப்பாங்க, மதிப்பாங்க.
காசு.
இல்லைன்னா நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி சமுதாயத்துக்குள்ள அப்படி இந்த இதுக்குள்ள நீங்கள் வாழ்றீங்க.
ஆமாம்.
அப்போ உன்னைய வந்து சகா மனுஷனா கூட ஒரு மதிக்கணும் அப்படின்னா உயரமாக இருந்தாலோ குண்டா இருந்தாலோ இல்லை நம்ம கனிவாக பேசினாலும் எவனும் இந்த காலத்தில் மதிக்கிற மாதிரி எவனும் இல்லை, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. உன் கையில் காந்தி பேப்பர் புழக்கம் இருந்தாலும் மாத்திரம்தான் மரியாதை இருக்கும். அப்போ அதுக்குண்டான வழிமுறையை காட்டி கொடுத்தா அதை நிலைநிறுத்திக்கிற தெரியாம எதுக்காக நீங்க இவ்வளவு தடுமாற்றத்துல இருக்கிறீங்க? எதுக்காக புலப்பலோட புலம்பலா புலம்பிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன விஷயத்தை நாங்கள் வந்து காட்டி கொடுக்கல சொல்லுங்க சாமி, எங்களுக்கு இது தெரியல, இது நீங்க எங்களுக்கு சொல்லலை சொல்லுங்க. தொழில் எத்தனை மணிக்கு நீ எந்திரிச்சு பிரார்த்தனை பண்ணணும், எவ்வளோ நாளைக்கு பண்ணணும், நடத்தியிருக்கோம் இல்லையா?
ஆமா சார்.
நோயிலிருந்து விடுபடணும்னா எப்போ நீ பிரார்த்தனை பண்ணணும், எப்படி பண்ணணும், நடத்தியிருக்கோம். நடத்தியிருக்கோமா இல்லையா?
இதெல்லாம் நடந்துட்டு தான் சாமி இருக்கு. அந்த பிரார்த்தனை பண்றது வந்து அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்க தான் செய்யுது.
என்ன இல்லை, நான் என்ன சொல்றேன்னா நடத்தியிருக்கோம்.
அதில் என்ன
தெரிஞ்சோ தெரியாமலோ பேராசைப்பட்டு கடனில் சிக்கிக்கிட்டோம். கடனை எப்படி தீர்க்கிறதுக்கு என்ன வழிமுறை, அதை இப்படி நீ கையாண்டினா உனக்கு தெரியாம உன் கடன் தீர்ந்து போயிரும்னு நம்ம நடத்தியிருக்கோம். உங்களுடைய வாழ்வில் இந்த மூணு ஆதாரத்தை தவிர வேற என்ன உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க. இல்லை திடுதுப்புன்னு அப்படியே ஆகாயத்தில் பறந்து அப்படியே கோடி கோடீஸ்வரன் ஆயிரணும் அப்படின்னு சொல்றீங்களா? காட்டி கொடுக்குறேன், ஆனால் நீ செத்து போயிடுவேன். புரிஞ்சதை நான் சொல்றது?
அனுபவிக்க இருக்க மாட்டான்.
புரியுது சார்.
அனுபவிக்க நீ இருக்க மாட்ட. முப்பது நாள் போதும் உன்னை பெரிய கோடீஸ்வரனா காட்டுறதுக்கு. ஏன் இன்னும் சொல்ல போனால் ஒன்பது நாள் போதும், பத்தாவது நாள் நீ இருக்க மாட்டிய. உன்னை கோடீஸ்வரனாக்கி என்ன செய்ய அப்புறம்?
ம்.
ஒன்று நீ மாறாட போய் செத்துருவ, இல்லைன்னா உன் கூட இருக்கிற உன்னை போட்டு தள்ளிடுவாங்க. இதுதான் இருக்கிற விதிமுறையை. என்னன்னா ஒரு விஷயம், எந்த ஒரு விஷயமும் சடனாக ஒரு தீர்வுக்கு கொண்டு வரணும்னா அதுக்குண்டான பலமும் உங்கள்கிட்டையும் கிடையாது கிடையாது. அதை காட்டி கொடுக்கறதுக்கு உண்டான மனநிலை எங்களுக்கும் இல்லை. அதை பின்பற்ற முடியாத ஒரு நபருக்கு நான் அதை காட்டி கொடுக்கணும்னு எனக்கு மனநிலை வராது இல்லையா?
ஆமா.
அப்போ உங்களுக்கு தகுந்தது மாதிரி லைனை கொடுக்குறோம். குழந்தைங்க ஒரு சீர்திருத்தமாகணும், நம்ம நமக்கு பின்னாடி அந்த குழந்தைங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறியா, இந்த வடிவத்தில் இப்படி பிரார்த்தனை பண்ணு, சிறுக சிறுக பண்ணிட்டு வா, அது உனக்கு முன்னாடியே அது வந்து மாற்றங்கள் உருவாகும். இப்போ மாற்றங்கள் உருவாகிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் அதில் நம்ம எப்படி ஸ்ட்ராங்காக போனால் நல்லா இருக்கும்னு கேட்டு தெரிஞ்சுக்கோன்னு சொல்கிறோம். புரியுதா நான் சொல்கிறது? ஒரு சிறுக சிறுக பண்ணுறதுலேயே ஒரு மாற்றம் நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்திருக்குது, உனக்கு அனுபவம் வந்துடுது இல்லையா? அப்போ இதுக்கே இப்படி வருதுன்னா இன்னும் கொஞ்சம் இதை அதிகப்படுத்தினா எப்படி சாமின்னு உனக்கு தெரியலன்னு வச்சுக்கோ. இந்த முட்டாள தான் இருக்கன்ல, கேட்டு தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கிட்டு அதை நீ பின்பற்றுன்னு சொல்கிறோம். அதை செய்கிறீங்களான்னா செய்யறதில்லை. பரமசிவசாமி சொன்ன மாதிரி ஒன்று ரெண்டு பேர் ஒன்று ரெண்டு பேர் கூட எனக்கு தெரியல, ஏதோ ஒரு சில விஷயங்கள் சொன்னது சொன்னதை அவர் பின்பற்றுறதுனால அவர் அந்த அனுபவத்தை வந்து வெளிப்படுத்துறாரு. ஆனால் எல்லாரும் அது மாதிரி பின்பற்றுறீங்களா? போன அமாவாசை பூசைக்கு வந்தால், இந்த பௌர்ணமி பூஜைக்கு வந்தால், அடுத்த அமாவாசைக்கு வர்றதுக்குள்ளே எனக்கு எல்லாம் முன்னாடி வந்து மடி நிறைஞ்சிடணும். இப்படி நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி வரும் சொல்லுங்க? இன்னும் பல முறை சொல்லியிருக்கிறேன், தெரிஞ்சோ தெரியாமலோ என்னுடைய என்ன கேட்டால் நான் அந்த கழுட்டு பூதி மனத்தை நான் திட்டணும் இப்போ. ஏன்னா இப்படி இடத்துல ஒன்று என்னை உட்கார வைக்கணுங்கிற அவசியமே இல்லை இல்லையா? சரி, அவர் ஒரு கணக்கு போட்டு வந்து உட்கார வச்சுட்டாரு, கொஞ்ச நாளைக்கு நீ மல்லு கட்டு தெள்ளி தேடுறான் பார்க்கலான்னு சொல்லிட்டாரு. அது அப்படித்தான், புரியுதா? உட்கார வச்சுட்டாரு. நான் என்ன சொல்றேன், கிடை கிடைத்த வாய்ப்பை நீங்க எல்லாரும் தயவு செய்து சரியான முறையில் பயன்படுத்த கற்றுக்கோங்கன்னு சொல்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறாம, உங்கள் வாழ்வாதாரத்தை நீங்கள் மேன்மைப்படுத்திக்கிறாம, நோய் நொடிகளை நீங்கள் தீர்த்துக்கிற முடியல அப்படின்னா நீ எங்கே போனாலும் உன்னால் தீர்த்துக்கிற முடியாது. நான் வேணா என் என் குருநாதர் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இந்த இடத்துல நீ ஒரு தீர்வுக்கு வர முடியலன்னா நீ எங்கே போனாலும் வர முடியாது.
இடமும் இப்போதைக்கு பூமியில இல்லை.
இல்லை.
இல்லை, எங்கேயுமே இல்லை.
இன்னும் சொல்ல போனா என் சாமியை விட்டா, இந்த பரதேசியை விட்டா, என் சாமியை நம்பி கூட இன்னைக்கு சிலர் போறவங்க கூட அந்த இடத்துல இல்லை.
வேற எங்கேயும் இல்லை. இல்லை.
அவர் இருக்கிற காலத்துல அவர் மாத்திரம் தான் இருந்தார். இப்ப அவருக்கு அப்புறம் இந்த பரதேசி ஒருத்தன் தான் இங்க நின்றுட்டு இருக்கேன்.